எல்லாம் அல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. 14/4/2025 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. அன்பினிய இந்திய திருநாட்டின் சொந்தங்களே, கடந்த சில நாட்களாக இந்தியாவை ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் வக்ஃபு திருத்த மசோதா அப்படிங்கிறத ஒன்றை கொண்டு வந்திருக்கிறத நாமெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இந்த வக்ஃபு மசோதாவுக்கு ஆதரவாக சில சங்கிகளும் வக்ஃபு மசோதாவுக்கு எதிராக ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்தவர்களும் நடுநிலையாளர்களும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்யக்கூடிய காட்சியெல்லாம் பரவலாக நம்ம என்ன செய்கிறோம், பார்த்து வர்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த வக்ஃபு திருத்த மசோதாவுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுறாங்க பார்த்தீங்களா, போராட்டத்தில் ஈடுபடுறாங்கல்ல, அவர்களெல்லாம் வந்து இந்திய அரசியல் சாசனத்திற்கு எதிரானவர்கள். எப்பவுமே அவங்க அரசியல் சாசனத்தினுடைய விஷயங்களுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, கட்டுப்பட மாட்டாங்க. அரசியல் சாசனத்துக்கு கட்டுப்படக்கூடியவர்கள் தானே இந்திய மக்கள். ஆனால் முஸ்லீம் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இது மாதிரியான சட்டங்களுக்கெல்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க கட்டுப்பட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான அவதூறை சங்கிகள் வந்து சமூக வலைதளத்தில் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் இது சம்பந்தமாக நம்ம மக்களுக்கு விளக்க வேண்டிய கட்டத்தில் தான் இருக்கோம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு என்னன்னா பிஜேபி அரசாங்கம் வந்து வக்ஃபு திருத்த மசோதான்னு ஒன்று கொண்டு வந்திருக்குது, அதை வந்து முஸ்லீம்கள் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் தெரியுமே தவிர, முஸ்லீம்கள் எதிர்க்கிறாங்கன்னு சொன்னால் ஏன் வந்து கடுமையான முறையில் எதிர்க்கிறாங்க, அது ஒட்டுமொத்த இந்திய முஸ்லீம்களும் ஏன் கடுமையான முறையில் எதிர்க்கிறாங்க, முஸ்லீம்கள் கூட பல நடுநிலையாளர்களும் அதுக்கு வந்து ஆதரவாக வந்து ஏன் குரல் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குது, விளக்க வேண்டியது இருக்கிறது. முதல்ல ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளணும். இந்த திருத்த மசோதாவுக்கு எதிராக முஸ்லீம்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுவே வந்து முதல்ல ஒரு பொய்யான வாதம். ஏன்னா திருத்த வேண்டிய திருத்த தானே வேணும். ஒரு விஷயம் தப்பாக இருக்குன்னு வைங்களேன், அந்த தப்பை வந்து திருத்திக்கொள்ள தானே வேணும். அப்போ தவறாக ஒரு சில நிபந்தனைகளை எழுதி வச்சிருந்தாங்கன்னு வைங்களேன், அந்த தவறான நிபந்தனைகளை எல்லாம் மாற்றத்தானே வேணும். ஆனால் எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னு கேட்டால், இப்போ திருத்த மசோதாவை கூட முஸ்லீம்கள் என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, அதை அங்கீகரிக்க மாட்டேங்கிறாங்க. அதை ஏற்கனவே அதில் பல தவறுகள் இருந்த மாதிரியும் அதை வந்து இவங்க திருத்துற மாதிரியும் அந்த திருத்துறதுக்கு தான் நம்ம எதிராக இருக்கிற மாதிரி என்ன செய்கிறாங்க சங்கிகள் மக்களுக்கு மத்தியில் வந்து இந்த மாதிரியான அவதூறுகளை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும், திருத்த மசோதாவுக்கெல்லாம் நம்ம எதிரானவர்களா? அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ நான் கேட்குற இந்த 2025 இந்த பிஜேபி அரசாங்கம் வந்து இப்போதான் முதல் முதல்ல திருத்துதா அந்த waqfboard சம்பந்தமான திருத்த மசோதான்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ இதுவரை இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து இந்த 2025 இப்போதான் ஃபஸ்ட்டாக வந்து திருத்துறாங்களா?
இல்லை இல்லை, 2013லயும் திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க. எதுல? இந்த waqfboard விஷயமாக 2013லயும் திருத்தம் பண்ணாங்களா இல்லையா? அப்ப வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு முஸ்லீமாவது அந்த திருத்தத்திற்கு எதிராக அதிருப்தியை தெரிவிச்சானா? அல்ல ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயத்தவர்களும் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா, போராட்டம் பண்ணாங்களா? இல்லை இல்லை. அதே மாதிரி 1995லயும் திருத்தம் கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து ஏதாவது எந்த முஸ்லீமாவது அதிருப்தியை தெரிவிச்சாங்களா? இல்லை ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணாங்களா? அமைதியாக தான் இருந்தாங்க. ஏன்னா திருத்தம் பண்ண வேண்டியதை வந்து திருத்தம் பண்ணித்தான் ஆகணும், விளங்குதுங்களா? அந்த அடிப்படையில் 1995லயும் வந்து திருத்தம் கொண்டு வந்தாங்க, அப்பவும் எதிர்க்கலை. 2013லயும் என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்தாங்க, அப்பவும் எதிர்க்கலை. இன்னும் சொல்ல போனால் இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய திருத்தத்தில் கூட 44 வகையான திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறாங்கல்ல. இது எல்லா திருத்தங்களையுமா முஸ்லீம்கள் வந்து எதிர்க்கிறாங்க? அப்படி இல்லைல்ல, எதிர்க்க வேண்டியதை தான் எதிர்க்கிறோம். இந்த 44 திருத்தங்களையுமா நம்ம எதிர்க்கிறோம்? பெருசா வேணாம். இந்த திருத்தங்கள்ல வந்து இந்த பிஜேபி அரசாங்கம் வந்து இப்போ ஒரு திருத்தம் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த வக்ஃபுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய அந்த பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்கல்ல, நிர்வாகிகள், முத்தவள்ளின்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னு கேட்டா, இந்த வக்ஃபின் மூலம் உங்களுக்கு எவ்வளவு வருமானம் வருது, எவ்வளவெல்லாம் சொத்துக்கள் இருக்கிறது, அதெல்லாம் முறைப்பிரகாரம் என்ன செய்யணும், அரசாங்கத்தில் வந்து தெரிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான உத்தரவு போட்டிருக்கிறாங்கல்ல. இப்போ அதையெல்லாம் யாராவது வந்து மறுக்கவாசிக்கிற நாமளே சொல்ல போனால் இதையெல்லாம் வந்து கடந்த காலங்களில் பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் எல்லாத்துலேயும் வந்து கீழ்நிலையில் தான் இருக்கிறாங்க. படிப்பில் கீழ்நிலையில் இருக்கிறாங்க, தொழிலில் கீழ்நிலையில் இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான முஸ்லீம் சமுதாயத்தை வந்து முன்னேற்றுவதற்கு வந்து சரியாக பயன்படுத்த வேண்டிய ஒரு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வக்ஃபு சொத்துக்கள் தான். ஏன்னா இந்த வக்ஃபு சொத்துக்கள் அப்படிங்கிறது 8.9 லட்சங்கிறோம். சுருக்கமாக சொல்ல போனா 1.2 லட்சம் கோடி சொத்து எதுக்கு இருக்குதான்? waqfboard கமிட்டிக்கு இருக்குதான். விளங்குதுங்களா? அப்ப இத்தனை சொத்துக்களை வைத்திருக்கக்கூடிய முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் தான் படிப்பில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறான். முஸ்லீம்களுக்குன்னு சொல்லி ஏதாவது கல்லூரிகள் இருக்கா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது இல்லை. அப்போ தொழிலில் வந்து இவன் பெரிய பெரிய அதிபதிகளாக இருக்கிறாங்க முஸ்லீம் சமுதாயம், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது இல்லை. அப்போ இந்த வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் வச்சு என்ன செய்யலாம், முஸ்லீம் சமுதாயத்தை எங்கேயோ கொண்டு போயிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சொத்து இருக்குன்னு சொல்றாங்கல்ல. ஆனால் வந்து இதுவரையும் வந்து முஸ்லீம் சமுதாயத்தவங்களுடைய நிலை வந்து முன்னேறலை. பல காலமாக இந்த சொத்துக்கள் இருக்கிறது, முன்னேற்றம் இருக்கிறதா? இல்லாத காரணம் என்ன? இந்த வக்ஃபுல வந்து எத்தனை சொத்துக்கள் இருக்குங்கிறது முஸ்லீம் சமுதாயத்துக்கு என்ன செய்யாது, அது வந்து தெரியாது. விளங்குதுங்களா? இப்பதான் வந்து வெளியே இப்ப அரசாங்கம் அறிவிச்சனால தெரியுமே தவிர நிறையா முஸ்லீம்களுக்கு என்ன தெரியாது, வக்ஃப் போர்டில் வந்து இவ்வளவு சொத்துக்கள் இருக்கிறதாக கூட தெரியாது. பெருசா வேணாம், இந்த waqfboard பள்ளிவாசல்ல வந்து இமாமா இருக்கிறார்ல, அவருக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை பார்த்தீங்கன்னா 7,000 ரூபா கொடுப்பாங்க, 8,000 ரூபா கொடுப்பாங்க. அப்போ எந்த லட்சணத்தில் வந்து இந்த waqfboard அவங்க நடத்திருக்கிறாங்கன்னு பாருங்க. அப்படியெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, 7,000 ரூபா 8,000 ரூபாங்கிறதெல்லாம் வந்து அந்த முத்தவள்ளி வந்து மாதம் வந்து அவருக்கு ஒரு 10,000 கொடுத்து உன் குடும்பத்தை நீ நடத்திக்கன்னு சொன்னால் அந்த நடத்துவார், நடத்த மாட்டார்ல. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மோதினானுடைய சம்பளம், அதே மாதிரி இமாம்களுடைய சம்பளம் எல்லாம் ரொம்ப கீழ்நிலையில் இருக்கும். பார்க்கத்தானே செய்கிறோம். அப்போ இதெல்லாம் வந்து ஏன் வந்து இதை வந்து முஸ்லீம்கள் வந்து எதிர்த்து கேட்கலன்னு கேட்டால் இவங்களுக்கே தெரியாது, அவங்கள்ட்ட என்ன இருக்கு ஏது இருக்குன்னு தெரியாது. அவங்க சில பேர்த்தினுடைய கையில் இருக்கும், அதனுடைய கணக்கு வழக்குகள் எல்லாம் தெரியாது. அப்போ இப்போ வந்து எத்தனை சொத்துக்கள் இருக்குதுங்கிறத வந்து அரசாங்கம் வந்து வந்து தெரிவிக்க சொல்லுது பார்த்தீங்களா, முத்தவள்ளிகளுக்கு உத்தரவு போடுது பார்த்தீங்களா. இது வந்து நல்ல விஷயம் தானே, இதை நம்ம எதிர்க்கவா செய்கிறோம்? அப்போ இதையெல்லாம் எதிர்க்கலை, எதிர்க்க வேண்டிய விஷயத்தை எதிர்க்கிறோம். எது எதிர்க்க வேண்டிய விஷயம்? நீங்க இந்த திருத்த மசோதாங்கிற பேருல வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான சொத்துக்களை எல்லாம் திருடுவதற்கு உண்டான சில அம்சங்களை வந்து இந்த 44 விதிமுறைகள்ல கொண்டு வந்திருக்கிறீங்கல்ல. சொல்லப்போனா திருத்த மசோதாங்கிற பேருல திருட்டு மசோதாவா இருக்கு. அதனுடைய பல விஷயங்களை படிச்சு பார்த்தோம்னு சொன்னா என்னடா இது சம்பந்தம் இல்லாம இருக்குது, நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாம இருக்குது. வக்ஃப் போர்டை வந்து பாதுகாக்கிறதுக்குன்னு சொல்லக்கூடிய அரசாங்கம் அந்த வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான சொத்துக்களை எல்லாம் அபகரிக்கிறதுக்குள்ள திட்டம் போட்டிருக்குது, அது மாதிரியான நிபந்தனைகளை எல்லாம் கொண்டு வந்திருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு பல விஷயங்கள் அதுல இருக்கிற காரணத்தினாலதான் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்தவர்கள் என்ன செய்யறாங்க, இந்த 2025 சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஆனா எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம். விளங்குதுங்களா? புரிவதற்கு சொல்வதாக இருந்தால் இப்ப அதுல பல விஷயங்களை வந்து சொல்றாங்க. இதுல அந்த 44 விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா. அதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, இப்ப இந்த வக்ஃபு போர்டுக்கு சொந்தமான பல சொத்துக்கள் இருக்குது இல்ல, அது நிறைய நபர்களால் வந்து ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இது வந்து நெடுங்காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஏன்னா இந்த சொத்து யாரு கொடுத்தா என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான இந்த ஆன்லைன் பதிவுகள் இருக்கு பாத்தீங்களா. இந்த வக்ஃப் போர்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து பல வருடங்கள் இருக்கிற காரணத்தினால அதுக்கு வந்து இந்த ஆன்லைன் பதிவுங்கிறதெல்லாம் என்ன இல்லை, கிடையாது. அப்ப என்னன்னா அதை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் அவர்கள் கூட என்ன செய்யலாம், அவங்க சொந்தக்காரங்களுக்கு ஏதாவது கொடுத்துருக்கலாம். அல்லது அந்த நிர்வாகிகள் வந்து அறிவிலிகளாக இருந்தால் அதை வந்து என்ன செய்யலாம், சில பேர் அபகரித்திருக்கலாம். இப்படி ஏதோ வகையில அபகரிக்கப்பட்ட வக்ஃபுனுடைய சொத்துக்கள் இருக்கு பாத்தீங்களா, 58,989 சொத்துக்கள் என்ன இருக்குது, அதாவது வக்ஃபு போர்டுக்கு சொந்தமான சொத்துக்கள் 58,989 அபகரிக்கப்பட்டிருக்கிறது. வணங்குங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 869 கர்நாடகா மாநிலம் இருக்குதுல்ல, அங்க மட்டுமே வக்ஃபு போர்டுக்கு சொந்தமான சொத்துக்கள் வந்து 869 என்ன இருக்குது, அங்க வந்து அபகரிக்கப்பட்டிருக்கிறது. வணங்குங்களா? அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பிஜேபி அரசாங்கம் என்ன சொல்லுது, நாங்க வக்ஃபு போர்டுக்கு சொந்தமான சொத்துக்களை எல்லாம் பாதுகாக்கத்தான் நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், புதிய மசோதாவை கொண்டு வந்திருக்கோம், திருத்தத்தை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்றாங்களா இல்லையா?
ஆனா அந்த திருத்தத்தில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அந்த திருத்தத்தில் ஒரு திருத்தம் என்னன்னா, 12 வருட காலம் அந்த வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான சொத்தை ஒருவர் வைத்திருந்தார் என்று சொன்னால், 12 வருஷம் அவர் இருந்துச்சுன்னு வைங்களேன், அது வந்து அவருக்கே வந்து சொந்தமானது அப்படிங்கிறதுக்கு உண்டான சில விஷயங்களை எதை எழுதியிருக்கிறாங்க, அந்த 44 திருத்த மசோதான்னு சொல்றாங்கல்ல, அதுக்குள்ள இது இருக்குது. எது இருக்குது? அதாவது 12 வருஷமா வந்து ஒருத்தன் என்ன செஞ்சிருக்கிறான், அந்த வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான நிலத்தை கையில வச்சிருக்கிறான்னு வைங்களேன். அவன் நினைச்சான்னு சொன்னா இது எனக்கு சொந்தமானதான்னு சொல்லி என்ன செய்யலாம், அவன் ஏதாவது ஒரு வகையில அவன் முயற்சி பண்ணான்னா அதற்கு ஏற்ற நிலையில் இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த மசோதாவுல சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களா இல்லையா? அப்ப இதுவா வந்து இந்த வக்ஃப் போர்டை வந்து பாதுகாக்கக்கூடிய லட்சணம் என்ன பண்ணியிருக்கணும் பிஜேபி அரசாங்கம்? வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான எந்த சொத்தை யார் அபகரித்திருந்தாலும் அது உடனடியாக நீங்க என்ன செஞ்சிடணும், திருப்பி வக்ஃப் போர்டில் ஒப்படைக்கணும்னு சொன்னா இவங்க வந்து முஸ்லீம்களுடைய சொத்தை பாதுகாக்கிறதுக்கு குரல் கொடுத்துருக்குறாங்க, பாதுகாப்பதற்காக வேண்டி மசோதாவை கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இப்படி யாராவது சொல்லுவாங்களா? 12 வருஷம் வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான ஒன்றை வந்து யார் கையிலையாவது இருக்குமே ஆனால் அது அவர்களுக்கே சொந்தமானது அப்படின்னா அதில் பல தந்திரங்கள் எல்லாம் இருக்கும். விலங்குதான் நான் முழுசா விளக்கலை. ஆனால் இந்த கருத்து அதில் இருக்கா இல்லையா? இப்போ இது வந்து இதே மாதிரியான விஷயம் வந்து இப்போ உங்க மதம் சார்ந்த விஷயத்துல யாராவது சொன்னா நீங்க அங்கீகரிப்பீங்களா? அப்ப எதிர்க்கிறதுங்கிறது வந்து நம்ம வந்து காரணம் இல்லாம எல்லாம் என்ன செய்யல, எதிர்க்கலை. இது வந்து அநியாயம். அப்ப ஏற்கனவே அபகரிச்சு வச்சிருக்கிறான் அப்படிங்கிற ஒரு மனக்குறை வந்து முஸ்லீம் சமுதாயத்திலே இருக்கும் பொழுது அதை அபகரிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடிய வேலையை தானே பிஜேபி அரசாங்கம் செய்யணும். ஆனா இதை பாதுகாக்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த புதிய மசோதா கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மசோதாவில் இது இருக்குது, இருக்கா இல்லையா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த வக்ஃபுக்குன்னு சொல்லி நிர்வாகிகள் இருப்பாங்கல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலையுமே 2 நிர்வாகிகள் வந்து முஸ்லீம் அல்லாதவர்களை போடணும்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. எப்படி எழுதி வச்சிருக்கிறாங்க? வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான அந்த நிர்வாகத்துல முஸ்லீம்கள் வந்து என்ன இருக்கணும், அவங்க வந்து இப்போ 10 பேர் மொத்தமாக அந்த 10 நிர்வாகிகள் வைங்களேன், அதில் வந்து 2 பேர் வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கணுமா. இப்படி ஒரு சட்டத்தை, இதெல்லாம் வந்து தேவைக்குரிய சட்டமா இது? இது வந்து ஒரு மத சம்பந்தப்பட்ட விஷயம். வக்ஃப் போர்டுங்கிறது எது சம்பந்தப்பட்ட விஷயம்? அது இஸ்லாத்தோட சம்பந்தப்பட்ட விஷயம், முஸ்லீம்களோட தொடர்புடைய ஒரு விஷயம். முஸ்லீம்களுக்கு சொந்தமான ஒரு விஷயத்துல முஸ்லீம்கள் நிர்வாகிகளாக இருந்தா அதுல ஒரு அர்த்தம் இருக்கிறது. அதுல என்னத்துக்கு முஸ்லீம் அல்லாதவர்களையும் கொண்டு வந்து அதுல ஏன் நீங்க ஜாயின் பண்றீங்க? புதிய திருத்த மசோதாவில் முஸ்லீம் அல்லாத அவங்க புனிதத்தை மதிக்கணும் இல்ல. ஒரு மாற்றாரை கொண்டு வந்து முஸ்லீம்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு ஆளை கொண்டு வந்து போட்டாருன்னா அவருக்கு அந்த புனிதம்னா என்னன்னு தெரியுமா?
இப்போ வக்ஃப் போர்டுனா இப்போ ஹலால் ஹராமெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தில் எதுக்கு பயன்படுத்தலாம், எதுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்கிற சட்டமெல்லாம் இருக்கிறது. உங்கள் பார்வையில் சில விஷயங்கள் உங்களுக்கு தப்பாக தோணும். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தில் அது வந்து வழிமுறையாக இருக்கும். முஸ்லீம் அல்லாத ரெண்டு பேர்த்த கொண்டு போய் உள்ள நுழைச்சிங்கன்னா அப்போ என்ன ஆகும்? அது புனிதம் கெட்டு போயிருமா இல்லையா? ஒன்றும் இல்லை. இப்போ இந்து அறநிலைத்துறை அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சிருக்கிறாங்கல்ல, அதனுடைய நிர்வாகிகள் எல்லாமே அந்த இந்து மத பக்தியாளர்கள், அதை சார்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. இந்து அறநிலைத்துறையில வந்து ஏதாவது முஸ்லீம்கள் போய் உள்ள மூக்க நுழைப்பாங்களா? அப்படி நுழைச்சா வந்து அவங்க சம்மதிப்பாங்களா? முஸ்லீம்களை சம்மதிக்க மாட்டாங்களே. நம்மளுக்கு சம்மந்தம் இல்லாத இந்து அறநிலையத்துறையில வந்து நம்மளை ஏங்க நிர்வாகியா போடுறேன்னு முஸ்லீமை சம்மதிக்க மாட்டான்ல. ஆனால் பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திருத்த மசோதாவில் என்ன கொண்டு வந்திருக்கிறாங்க? அதாவது முஸ்லீம் அல்லாத ரெண்டு பேரும் நிர்வாகிகளா இருக்கணுமா? சரி, அந்த நிர்வாகிகளை யார் கொண்டு வருவா? வக்ஃபு போர்டில் வந்து ஒரு ஆள் பொறுப்பில் வர்றாரு, நிர்வாகியாக வர்றாருன்னு வைங்களேன், அது அரசாங்கம் தானே கொண்டு வரும். ஏன்னா இப்போ அரசாங்கம் தானே கையில் வச்சிருக்குது. நீங்கள் யாரை கொண்டு வருவீங்கன்னு எவனுக்கு தெரியும்? நீங்கள் தான் மேலிடத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வந்து உங்க ஆளுகளாக வச்சிருக்கிறீங்க. எல்லாம் முஸ்லீம் சமுதாயத்துக்கு எதிராகவே என்ன செய்யறான் அவன் நடவடிக்கை காமிச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இது உங்க மேலே எங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுமா, அவநம்பிக்கை ஏற்படுமா? அச்சம்தானே ஏற்படும். அப்ப இதுவும் காரணம். வணங்குங்களா? இந்த வக்ஃபு போர்டுனுடைய இந்த திருத்த மசோதாவை எதிர்ப்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. ஆனா நான் இப்ப சொல்றதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எளிதாக நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய காரணத்தை தான் நம்ம என்ன செய்யறோம், சொல்றோம். அதே மாதிரி இந்த வக்ஃப் போர்டுக்கு வந்து இப்போ ஒரு ஆள் வந்து சொத்து எழுதி வைக்கிறாருன்னு வைங்களேன், இப்போ ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயத்திற்கும் பயனாக இருக்கட்டும்னு சொல்லி ஒரு ஆள் வந்து சொத்து எழுதி வச்சாருன்னு சொன்னா, அவர் வந்து அந்த சொத்து எழுதுறதுக்கும் 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து என்ன செஞ்சிருக்கணும், அவரு இஸ்லாத்துக்குள்ள இருந்திருக்கணும். அதாவது இப்போ இன்னைக்கு ஒருத்தன் இஸ்லாத்துக்கு வர்றான்னு வைங்களேன், அவன் வந்து என்ன செய்வான்னா, இப்போ அவன் இஸ்லாத்துக்குள்ள வந்து இந்த இஸ்லாமிய சட்டங்களை எல்லாம் படிச்சு நம்மளும் என்ன செய்வோம், இந்த வக்ஃபுக்கு வந்து நம்மளும் ஒரு சொத்தை கொடுப்போம், அதன் மூலம் இறைவனுடைய கருணையை எதிர்பார்ப்போம், மறுமையில கூலி கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு இதுல வந்து சொத்து எழுத முடியாதான். ஏன்னா அவன் வந்து இன்னைக்கு தானே இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறான். அப்ப இப்படி வந்து சொத்து எழுத முடியாதுங்கிறான். அதாவது வக்ஃபு போர்டுக்கு வந்து நீங்க வந்து ஒரு நல்ல எண்ணத்துல வந்து சொத்து கொடுக்கறதா இருந்தால் 5 வருஷத்துக்கு முன்னாடியே அவன் முஸ்லீமா இருக்கணும் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்களா இல்லையா? இதெல்லாம் வந்து மத சுதந்திரத்துக்கு எதிரானது கிடையாதா? இப்ப இந்தியாவில் வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் மத சுதந்திரம்னு ஒன்று இருக்கா இல்லையா? இந்த வக்ஃபு போர்டுக்கு ஒருத்தன் கொடுக்குறான்னு சொன்னா அதுல ஏன் போய் நீங்க மூக்க நுழைக்கிறீங்க? நீ 5 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாத்துல இருக்கணும்னு சொல்லி என்னதுக்கு அப்படியெல்லாம் கொண்டு வர்றீங்க? அப்ப இது வந்து ஏற்புடையதா? இது எதுக்காக வேண்டி இதை கொண்டு வர்றாங்கன்னு பின்னணியெல்லாம் இருக்கிறது. என்ன பின்னணி? அதான் இந்த வக்ஃபு போர்டுக்கு வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நிறைய பேர் வக்ஃபு போர்டுக்கு வந்து சொத்தெல்லாம் கொடுத்துருக்குறாங்க கடந்த காலங்களில். ஏன்னா நம்ம வந்து அந்த அளவுக்கு தான் அந்யோன்யமாக இருந்துகிட்டு இருக்கிறோம். அப்போ முஸ்லீம்களுக்காக வேண்டி முஸ்லீம் அல்லாதவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நிறையா சொத்தெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. முஸ்லீம்கள் கூட என்ன செஞ்சிருக்கிறாங்க, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு நிறைய சொத்தெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பெருசா வேணாம், பாண்டிச்சேரின்னு சொல்லி ஒரு ஊர், அது நீங்கள் பார்க்குறீங்களா? பாண்டிச்சேரியில் 1970ல் கௌசிக பாலசுப்பிரமணிய முருகன் கோயில் அப்படின்னு ஒன்று இருக்கிறது. இன்னைக்கு அது இருக்கிறது, விளங்குங்களா? அந்த கோயிலை வந்து முஸ்லீம் தான் கட்டி கொடுத்தது. இன்னைக்கு இருக்குது. 1970 கட்டப்பட்ட கௌசிக பாலசுப்பிரமணியன் கோயில் பாண்டிச்சேரியில் இருக்குது இல்ல. அப்ப இப்படி முஸ்லீமும் வந்து இந்துக்களுக்கு வந்து கொடுத்துருக்கிற மாதிரி முஸ்லீம் அல்லாதவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த வக்ஃபு போர்டுக்கு வந்து அவங்களும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ என்ன பிளான்ல போடுறான்னு கேட்டா, இப்போ இந்த ஒரு நிபந்தனை கொண்டு வந்தான்னு வைங்களேன். என்ன நிபந்தனை? அதாவது இந்த மாதிரி சொத்து கொடுக்கறதா இருந்தால் 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் முஸ்லீமாக இருக்கணும் அப்படின்னு கொண்டு இப்படி ஒரு சட்டத்தை இவன் போட்டு போயிடுவான். அது ஒரு 20-25 வருஷத்துக்கு பின்னாடி ஏதாவது ஒரு கிறுக்கன் என்ன பண்ணுவான், இந்த பழைய கால வரலாறெல்லாம் எடுப்பான். ஏன்னா இந்த ராணி மங்கம்மா அப்படிங்கிற அந்த இந்து மதத்தை சார்ந்தவர்கள் வந்து waqfboard கொடுத்ததாகலாம் தகவல் இருக்குல்ல. அவன் என்ன பண்ணுவான், இந்த மசோதாவில் இப்படி இருக்குது, ஆனால் இவங்கெல்லாம் வந்து இஸ்லாத்தில் இல்லாமலேயே என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த சொத்துக்களை எல்லாம் வந்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி எவனாவது ஒருத்தன் எந்த கிறுக்கனாவது கிளப்பி அது வந்து அது அந்த ஒரு நல்லிணக்கமெல்லாம் கெட்டு போயிடும். அதுதான் நோக்கம், விளங்குதுங்களா? இன்னைக்குள்ள நோக்கம் இல்லை. இவங்களுடைய திட்டமே என்னன்னா, இப்போ வந்து பற்ற வச்சுட்டு போயிடுவான். அது வந்து மெது மெதுவாக எரிஞ்சு எரிஞ்சு புஸ்வான மாதிரி பெருசாக என்ன ஆகும், அது பெரிய நெருப்பாகக்கூடிய நேரத்தில் இந்த பாபர் மசூதி இருக்குது பார்த்தீங்களா? பாபர் மசூதி இன்னைக்கு நினைச்சு நாளைக்கு ஆயிடுச்சான் அப்படி இல்லை இல்லையில, அது பல வருஷமா போட்ட திட்டம் தானே. அப்போ இந்த மாதிரி ஏதாவது கிறுக்குத்தனமான சட்டங்களை எழுதி வச்சுட்டு போறது, அது பின்னாடி வரக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வச்சு ஏதாவது பொருளையை கிளப்பி அதை பார்த்தீங்களா, அது வந்து முஸ்லீம் இல்லாதவங்க கொடுத்தாங்க, இது முஸ்லீம் இல்லாதவங்க கொடுத்தாங்க, அதனால இது முஸ்லீமுக்கு சொந்தமானது இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த விவகாரங்களை உருவாக்குறதுக்காக வேண்டி என்ன செய்யறது, இது மாதிரியான திருத்தங்களை கொண்டு வர்றது, விளங்குங்களா? அப்ப நம்ம எதிர்க்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, இதெல்லாம் நியாயமாக நீங்கள் சிந்திக்கக்கூடிய நேரத்தில், இன்னும் சொல்ல போனா இந்த WAQF board சம்பந்தமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு வைங்களேன். அப்போ பொதுவாக எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று நம்ம குடும்பத்தில் பேசிக்குவோம். இப்போ உதாரணமாக இப்போ waqfboard விஷயத்தில் அந்த சொத்துல வந்து ஒரு விவகாரம் வந்துருச்சுன்னு சொன்னால் அதுக்கு வந்து மாநில அளவில் அல்லது இந்திய அளவில் அப்படின்னு சொல்லி கமிட்டியெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அவர்களெல்லாம் ஒன்று கூடி இப்படி ஒரு விவகாரம் வந்துருச்சு, அப்போ இதுக்கு நம்ம என்ன முடிவெடுக்கலாம்னு சொல்லி அவங்க என்ன செய்யலாம், முடிவெடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு கீழே தானே இருக்குது. சரி, அவங்களுக்குள்ள ஒரு முடிவு வரலையா, என்ன பண்ணலாம், நீதிமன்றத்துக்கு போகலாம். ஏன்னா நீதிமன்றங்கிறது ஆதாரங்களை வச்சுக்கிட்டு தானே நீதி வழங்குவாங்க. ஆனால் இந்த திருத்த மசோதாவில் இவங்க என்ன கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, இந்த waqfboard சம்பந்தமாக எந்த விவகாரம் வந்தாலும் அதனுடைய நீதிபதியாக யார் இருப்பாருன்னா ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய கலெக்டர் இருக்காருல்ல, அந்த கலெக்டர் தான் இருப்பாராம். இந்த waqfboard சம்பந்தமாக ஒரு விவகாரம் வந்துருச்சு, அப்போ இது வந்து எனக்கு உள்ளது எனக்கு இல்லாதது, அந்த வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது சொந்தம் இல்லை, என்னமோ ஒன்று வந்துருச்சுன்னு வைங்களேன், கலெக்டர்கிட்ட போய் தான் நம்ம சொல்லணுமா, நீதிமன்றத்தையெல்லாம் நாடக்கூடாதான். அப்போ அந்த கலெக்டர் என்ன செய்வார், இது வந்து வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானதுன்னா வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானதான், வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது இல்லைன்னு கலெக்டர் சொல்லிட்டான்னு வைங்களேன், சொந்தமானது இல்லையா.
இது என்னதுக்கு தேவையில்லாமல் கொண்டு வர்றீங்க? நம்ம நாட்டில் தான் நீதிமன்றங்கள்லாம் இருக்க தானே செய்யுது. சரி, இப்போ இந்த கலெக்டருங்கிறது யாரு கீழே இருக்கிறாங்க? யார் ஆட்சி பண்ணுறானோ அவனுக்கு கீழே தானே இருப்பான். அவன் அவன் சொல்கிறத கேட்பானா, இல்லை நீதி நியாயத்தை அவன் பார்ப்பானா? கலெக்டருக்குன்னு சுய அதிகாரம் ஏதாவது இருக்குதா? அப்படி இல்லை, குறிப்பிட்ட அதிகாரம் தான் இருக்கும். அப்போ இந்த பிஜேபி அரசாங்கத்தின் கீழே சில கலெக்டர் இருந்தான்னு வைங்களேன், இந்த waqfboard பிரச்சனையில வந்து என்னத்தையாவது உருவாக்கிட்டா நம்ம நேராக கலெக்டர்கிட்ட போவோம். அந்த கலெக்டர் யார் சொல்கிறத கேட்பான்? பிஜேபி அரசாங்கம் சொல்கிறதானே கேட்கும். அப்போ இது நியாயத்துக்குள்ள வழிமுறையா இதெல்லாம்? இப்படி கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய பல மாற்றங்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, உருவாக்கி இருக்கிறனால தான் ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் என்ன செய்யறாங்க, இதெல்லாம் வேணாங்க, பெருசா வேணாம். இப்போ இந்த வக்ஃப் போர்டுனுடைய அந்த சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி தான் நாங்கள் இந்த திருத்த மசோதாவே கொண்டு வந்தோம்னு சொல்றான்ல. அப்படி சொல்றதுக்கு முதல்ல இந்த பிஜேபி அரசாங்கத்துக்கு முதல்ல வந்து அருகதை இருக்கா? இப்போ பாபர் பள்ளிவாசல் இடிச்சிங்கல்ல, பாபர் பள்ளிவாசலுங்கிறது அது வக்ஃபுக்கு உட்பட்டதானே. அது வக்ஃபுக்கு உட்பட்ட அந்த பாபர் மஸ்ஜிதை தானே வந்து போய் இடிச்சிங்க. அதைத்தானே இப்போ முஸ்லீம்கள்ட்ட இருந்து அபகரிச்சிருக்கிறீங்க அந்த சட்டங்கிற பேரில். அந்த இடத்துல தானே ராமர் கோயில் கட்டியிருக்கிறீங்க. இப்போ வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான சொத்துக்களை எல்லாம் பாதுகாக்கத்தான் நாங்கள் இந்த திருத்த மசோதாவை கொண்டு வந்தோம்னா, அப்போ நீ இப்போ அந்த ராமர் கோயிலை இடிச்சுட்டு அதை பிடுங்கி வந்து இப்போ முஸ்லீம் சமுதாயத்தை நீ கொடுக்க போறியா? இன்னும் 3000 பள்ளிவாசல் வந்து எங்களுக்கு சொந்தமானது இந்த சங்கிகள் சொல்லிட்டு திரியிறானே. அவன் எந்த பள்ளிவாசல் எல்லாம் சொல்றானோ, ஒட்டுமொத்த இந்தியாவில் 3000 பள்ளிவாசலுங்கிறான்ல, அந்த 3000 பள்ளிவாசலும் waqfboard கீழே உள்ளதானே. அப்ப இவங்களெல்லாம் பிடிச்சி உள்ள போனோம்ல, என்னடா waqfboard கீழே இருக்கக்கூடிய சொத்துக்கு எதிராக நீங்க பேசுறீங்க. முதல்ல பிரதமருக்கே இதுக்கு தகுதி இல்லையே. ஏன்னா அவர் தானே இந்த பாபர் மஸ்ஜிதை வந்து பிடுங்கி கொடுத்த இடத்துல, அதுக்கு சட்டங்கிற பேர்ல பிடுங்கி கொடுத்த இடத்துல இந்த ராமர் கோயில் கட்டுறதுக்கு போய் அடிக்கல் நாட்டினதே அவர் தானே, திறப்பு விழா பண்ணி வச்சதே அவர் தானே. விளங்குதா உங்களுக்கு? அப்ப இதெல்லாம் வந்து ஏமாத்துவதற்குரிய வேலை. அப்போ உங்க மேல எதனால் நம்பிக்கை இல்லைன்னா இதன் காரணமாகத்தான் நம்பிக்கை இல்லை. விளங்குதுங்களா? எப்படியோ சட்டம் வந்துருச்சு, சட்டத்தை போட்டுட்டீங்க, அதுக்காகவே நம்ம அமைதியா போக முடியுமா? மக்கள்கிட்ட இந்த கருத்தை நம்ம கொண்டு போனோம் இல்லை. குறிப்பாக ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் பெற வேண்டிய படிப்பினை என்னன்னு கேட்டா, இனி வந்து நீங்க எந்த ஒன்றையும் வக்ஃப் போர்டில் கொண்டு இணைக்காதீங்க. இவங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும், இந்த இதை வந்து கைவிடக்கூடிய சூழல் ஏற்படக்கூடிய வரைக்கும் எந்த ஒன்றையுமே என்ன செய்யாதீங்க நீங்க போய். ஏன்னா வக்ஃப் போர்டில் போய் இணைச்சாதான் அது waqfboard. எல்லா பள்ளிவாசல் வக்ஃப் போர்டில் வராது. விளங்குதுங்களா? வக்ஃப் போர்டுன்னு ஒரு கமிட்டி இருக்குல்ல, அதில் போய் நீங்கள் இணைக்கணும். இணைச்சா அது வந்து மீள முடியாது. இப்போ இதனால் வரையும் இப்போ சில பேர் வந்து இந்த இதுலேருந்து நாங்கள் விலகி கொள்றோம்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. நீங்கள் புதுசாக போய் இணைக்கவே செய்யாதீங்க. நாம் மறுமைக்காக வேண்டியும் ஏழைகள் பயன்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நம்ம கொண்டு இதை கொடுப்போம். இவனுக்கு இந்த மாதிரியான காரணத்தையெல்லாம் வச்சுக்கிட்டு அபகரிச்சு சுற்றிட்டு இருந்தாங்கன்னா, அதனால் நீங்கள் நன்மையை செய்ய நாடுவீர்களே ஆனால் எது வந்து நிலையான நன்மை என்று நீங்கள் வந்து நபி வழியில் படிக்கிறீங்களோ, ஒரு கிணறை கட்டி கொடுத்துட்டு போங்க, ஒரு போரிங் போட்டு கொடுத்துட்டு போங்க, ஒரு கல்லூரியை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போங்க, இதெல்லாம் நிலையான தர்மம் தானே.
அப்ப இனிமேல் இப்படிதான் செய்யணும். இந்த சட்டங்களை வந்து இவங்க தள்ளுபடி செய்யாத வரைக்கும் என்ன செய்யணும், நாம இந்த மாதிரி செய்ய வேண்டியதுதான் இப்ப முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் பெற வேண்டிய பாடம். அல்லது என்ன, இப்போ உங்க குடும்பத்திலே ஒரு ட்ரஸ்ட்டை ஏற்படுத்தி இந்த மாதிரி நன்மைக்கு மட்டுமே நம்ம செலவிடணும்னு சொல்லி உங்க சொத்துக்களை அந்த ட்ரஸ்டின் மூலமாக என்ன செய்யுங்க, அப்போ வந்து வந்து அரசாங்கம் தலையிடாது இல்ல. இதுதான் நம்ம இப்போதைக்கு நாம பின்பற்ற வேண்டிய வழிமுறை. விளங்குதுங்களா? அதனால திருத்த மசோதாவை நாம் எதிர்க்கவில்லை. திருத்த மசோதா என்ற பெயர்ல திருடுவதற்குண்டான மசோதா இருக்குல்ல, திருட்டு மசோதா, அந்த மாதிரி இது இருக்கிறதுனால தான் நம்ம எதிர்க்கிறோம். விளங்குதுங்களா? இந்த செய்தியை அறிந்தவர்கள் அறியாத மக்களும் கொண்டு போவாங்க. இதை எதிர்க்கிறதுக்கு இப்போ நான் சொன்ன காரணம் மட்டும் இல்லை, நிறைய காரணங்கள் இருக்கிறது. ஆனால் மேலோட்டமாக இந்த காரணங்கள் போதுமானது. அஸ்ஸலாமு அலைக்கும்.